ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல டாய்லெட் கிளீனிங் பேஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி கை வைக்காமலேயே ஈஸியா டெய்லியுமே எப்படி நம்ம டாய்லெட்டை க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். எல்லாருக்குமே டாய்லெட் கிளீனிங் அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்காத விஷயம். அதுவும் டெய்லி பண்ணணும்னா ரொம்பவே கஷ்டமான விஷயம். நம்ம கையை வைக்காமையே இந்த பேஸ்ட்டை வச்சு நம்ம டெய்லி வந்து க்ளீன் பண்ணிடலாம். வாங்க அந்த பேஸ்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டாய்லெட் கிளீனிங் பேஸ்ட் ப்ரிப்பேர் பண்றதுக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ற துணி துவைக்கிற சோப்பு எதுவாக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. அடுத்து கேரட் சீவோம் இல்லையா, அந்த சீவுறதை எடுத்துக்கோங்க. இப்போ கேரட் சீவுறதுல இதை வந்து இந்த மாதிரி பொடியா சீவி எடுத்துக்கோங்க. நான் பண்ற அளவு பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கான அளவு நான் ப்ரிப்பேர் பண்றேன். உங்களுக்கு ஒரு மாசம் 2 மாசம் எவ்வளவு வேணுமோ அந்த தகுந்த மாதிரி குவான்டிட்டி நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி சீவி எடுத்தாச்சு. எடுத்துட்டு இதை ஒரு பவுல்ல சேர்த்துக்கோங்க. பவுல்ல சேர்த்ததுக்கு அப்புறமா வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஜெல் டைப்ல ஹேண்ட் வாஷ் இருந்துச்சுன்னா நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நான் யூஸ் பண்றது பாத்தீங்கன்னா சர்ஃபெக்சல்ல மேட்டிக் இருக்கும் இல்லையா, அந்த லிக்விட் தான் யூஸ் பண்றேன். இது கொஞ்சம் ஜெல் டைப்ல இருக்கும். ஸோ அதனால இதை யூஸ் பண்ணிக்கிறேன். அதுவும் இல்லாமல் இது நல்ல வாசனையாகவும் இருக்கும். அது கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து வாசனைக்காக நான் கம்ஃபர்ட் சேர்க்கிறேன். அதுவும் கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட ஹேண்ட் வாஷும் இல்லை, சர்ஃபெக்சல் லிக்யூடும் இல்லை அப்படின்னா நீங்க வந்து வீட்டில் நீங்க என்ன டூத் பேஸ்ட் யூஸ் பண்றீங்களோ அதை கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்க ஏதாவது ஒன்று சேர்த்தீங்கன்னா போதும். இந்த கம்ஃபர்ட் சேர்த்தாலே நல்ல வாசனையா இருக்கும். நான் இன்னமும் கொஞ்சம் வாசனை வரணும் அப்படின்றதுக்காக வீட்டில் யூஸ் பண்ற சென்ட் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ முனை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வரணும். பேஸ்ட் பண்ணி நல்லா கலக்கி விட்டு பேஸ்ட் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஓரமாக எடுத்து வச்சிருங்க. இப்போ இந்த மாதிரி வீட்டில் மாஸ்க் இருக்கும், கண்டிப்பாக எல்லார் வீட்லையுமே இருக்கும். அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மேல் பக்கம் மடிப்பு மடிப்பாக இருக்கும் இல்லையா, அந்த மேல் பக்கம் எடுத்துட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா கார்னர்ல வந்து ஸ்டிக் மாதிரி இருக்கும், இந்த லாங்காக இருக்கும் பாருங்க. அந்த ஸ்டிக் மாதிரி இருக்கிறத வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு மடக்கிறது கஷ்டமா இருக்கும். ஸோ அந்த லைட்டாக அந்த கார்னர்ல வந்து நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டு அந்த ஸ்டிக்கை உருவி எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு இப்போ மடிப்பு மடிப்பா இருக்குது இல்லையா, அந்த சைடு நீங்க அந்த ஒரு லேயரை மட்டுமே கட் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு பாருங்க, நான் செய்யற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, கட் பண்ணியாச்சு. இப்போ நான் உள்ள வந்து எந்த பொருளையும் நம்ம போடுற அளவுக்கு கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம கலக்கி வச்சிருக்கிற பேஸ்ட்டை வந்து அதுக்குள்ளார சேர்த்துருங்க. நீங்க கையிலே தூக்கி கூட சேர்க்கலாம். இப்போ நான் பெருசாக ஒரு கரண்டி எடுத்துக்கிறேன். அந்த கரண்டியை வச்சு நான் உள்ள சேர்த்துக்கிறேன். கையில சேர்த்தீங்கனாலுமே அது ஒன்றும் உங்களுக்கு வந்து கையை எந்த பாதிப்பும் ஏற்படாது. கையில எடுத்து வலிச்சு போட்டுக்கோங்க. இப்போ எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வந்து கீழே வரைக்கும் நல்லா இழுத்து விட்டுட்டு ரப்பர் பேண்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கேப் இருக்கக்கூடாது, தண்ணி அதுக்குள்ளார போகக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக ரப்பர் பேண்டை நல்லா மடக்கி மடக்கி போட்டுக்கோங்க. இப்போ போட்டாச்சு இல்லையா. இப்போ பாருங்க, இந்த ரெண்டு கைப்படி இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம தூக்கிக்கலாம். அந்த தூக்குற அளவுக்கு இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து பேஸ்ட் மூட்டையை ரெடி பண்ணியாச்சு. இப்போ டாய்லெட்ல போய் அதை எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து டாய்லெட்டோட ப்ரெஸ் அவுட்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணிக்கோங்க. தண்ணியை கம்மி பண்ணிட்டு இந்த மேல ஒரு ஹோல் மாதிரி இருக்கு இல்லையா, அதுல வந்து இந்த மூட்டையை வந்து நல்லா சுத்தி சுத்தி கட்டி விட்டுருங்க. நல்லா டைட்டா கட்டணும், இல்லைன்னா அடிக்கிற தண்ணி ப்ரெஷருக்கு உங்களுக்கு வந்து கழுண்டு விழுந்துரும். இப்போ வந்து இந்த மாதிரி கட்டிருங்க. கட்டிட்டு தண்ணியை ஃபில் பண்ணிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு தடவையுமே ப்ரெஸ் அவுட் பண்ணும்போது அதில் வந்து நம்ம சோப்பு தூள் சேர்க்கறதுனால நுரை நல்லா வரும். இப்போ பாருங்க எப்படி நுரை வருது பாருங்க ப்ரெஸ் அவுட் பண்ணும்போது. இந்த மாதிரி நம்ம ரெகுலராக நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து டாய்லெட்டை வந்து க்ளீன் பண்ணணும், டெய்லி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி இது நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதில் நம்ம சென்ட் சேர்த்திருக்கோம், கம்ஃபர்ட் சேர்த்திருக்கோம். ஒவ்வொரு தடவை ப்ரெஸ் அவுட் பண்ணும்போது நல்ல ஸ்மெல்லும் வருங்க. டாய்லெட் வந்து நம்ம டெய்லி க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம தேவையானப்ப உங்களுக்கு வந்து டீப் க்ளீனிங் பண்ணணும்னு நினைக்கும் போது நீங்கள் பண்ணா போதும். எப்பயுமே வந்து டாய்லெட் க்ளீனாக இருக்கும். இந்த டாய்லெட் கிளீனிங் பேஸ்ட்டை யூஸ் பண்ணி நீங்கள் டாய்லெட்டை க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாய்லெட் கிளீனிங் டிப்ஸ் ரொம்பவே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல டிப்ஸோட உங்களை நான் மீட் பண்றேன். Thank you.